அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக நிலக்கல்லே இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலை உணவு நம்ம அன்பு அண்ணன் வசந்தம் டிராவல்ஸ் உரிமையாளர் வந்து காலையில் உணவு ரெடி பண்ணுறார். நித்யா அண்ணன் ஓச்சேரி. அற்புதமாக பாருங்கள், வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வெட்டிங்கிறாரு. பார்த்துங்க, நேற்று நைட்டே சொல்லிட்டாரு, காலையில் டிஃபன் நம்ம வண்டிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டாரு. இப்போ அதோட வேலை தான் நடந்துங்குது.
பூஸ்ட் பூஸ்ட் குச்சாச்சா? பூஸ்ட்
பூஸ்ட்டு, அட்டகாசமான பூஸ்ட்டு. வீட்டில் கூட அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்த்துக்குங்க. அருமையான பூஸ்ட்டு, ஒரு லிட்டர் பாலில் தண்ணி கலக்காமல் அருமையாக போட்டார் அண்ணன். இப்போ தான் குடிச்சிட்டு இதை வச்சுக்கிற பாருங்க. ஒன்றா பூஸ்ட்டு
சின்ன கட் பண்ண
அடுப்பு அவர் வண்டியிலே வச்சுக்கிறாரு பாருங்க. சின்ன ஸ்டவ்வு, அடுப்பு, இப்போ டப்பா, இதில் சாப்பாடு கூடான எல்லாம் ரெடி ஆகிங்குது நண்பர்களே.
ஏய், முள்ளு கத்திரிக்காய் செட் ஆகும். இதெல்லாம் மாமா ஆயிடும். பூசி.
நண்பர்களே எல்லாம் ரெடி ஆகிருது. ரெண்டாம் நம்பர் பார்க்கிங் தான் நம்மளுது. வாங்க சாப்பிடலாம், இங்கே தான் இருப்போம். சமையல் பண்ணிக்கிறார். மிளகா வெட்டுறாரு இப்போ தான், பச்சை மிளகா. அண்ணன் சிரிக்காமல் நீங்கள் வெட்டவும். காலையில் வெண்பொங்கல், அற்புதமான நெய் ஊழு நெய் பொங்கல், நெய் ஊற்றி நல்லா வெண்பொங்கல் போடலான்னு ஒரு ரெடி ஆயிடுச்சு.
முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு, சாப்பிட்டு முடிஞ்சாச்சு.
அதுக்கு முன்னாடியே பார்த்தா நம்ம விஆர்எம் பஸ்லேருந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு பிளேட்டு வெண்பொங்கல் குத்தமிச்சிட்டாரு டிரைவரு. இதை நாங்கள் செஞ்சு வச்சு ஒரு பத்து மணிக்காக சாப்பிட்லான்னு ஒரு முடிவில் செஞ்சுங்கிறோம். எதிர்பார்க்கவில்லை, திடீர்னு பார்த்தா அங்கேருந்து வந்துருச்சு விஆர்எம் பஸ்லேருந்து. அவங்க நீங்கள் எங்கள் பொங்கலை சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி காலையில் முதல்ல சூடாக எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட்டு குத்து அமிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு காய் வெட்டிங்கிற நண்பர்களே, இன்றைக்கு மூணாவது நாள். இன்றைக்கி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகி போச்சு. மூணு நாள் ஆயிடுச்சு. பெரிய பாதை போனவங்க இப்போ தான் வந்து பம்பாலேருந்தே மேலே போகிறாங்களாம்.
அதான் அதான் அதான்
ஃபோன் பண்ண வெடிகாலம் மூணாவது நாள்.
நம்மளது ரெண்டாவது நாள்.
ஆ பாருங்கள், இப்படி இருந்தால் எங்கே வண்டி ஓட்டி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல சாமிங்களே. அப்படியே செஞ்சுங்கிறோம் சமையல். பச்சை மிளகா அடுத்து தக்காளி வெட்டியாச்சு. தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, பீன்ஸு, கத்திரிக்காய் அனைத்தும் போட்டு க கதம்ப குழம்பு பொங்கலுக்கு.
பீன்ஸு, கத்திரிக்காய்.
அண்ணா டிரைவருங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்குன்னே தனியாக ஒரு அடுப்பு, அதுக்கு உண்டான ஐட்டங்கள் எல்லாமே அவர் வண்டியில் வச்சுக்கிறாரு. நிலக்கல் வந்தார்னா எப்போ சாப்பாடு செய்யலாம் பத்து பேர் கம்பல்சரி செஞ்சிருவார். இப்போ ஆல்ரெடி இங்கே பத்து பேர் இருக்கிறோம் வெயிட்டிங்கில்.
இந்த அடுப்பு வந்து ஆயிரத்தி இந்த அடுப்பு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா நண்பர்களே.
அந்த சிலிண்டர் எடுத்து அப்படியே ஏன்பா
சூப்பராக இருக்குது. என்ன ஊரில் கிடைக்குது?
காஞ்சிபுரத்துல கிடையாது.
காஞ்சிபுரத்துலேயே கிடைக்குது நண்பர்களே. ரொம்ப கச்சிதமாக இருக்குது. டிக்கியில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க மலைக்கு வரவங்க.
அந்த சிலிண்டர் எடுத்து காமி, அந்த சிலிண்டர் எடுத்து காமி அப்படியே அப்படி தூக்கு.
பாருங்க சிலிண்டர் பாருங்கள், சிலிண்டர் அதுக்கேற்ற மாதிரி கச்சிதமாக இருக்குது. எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். பெருசில் எத்தனை வண்டியில் ட்ராவல் பண்ணுறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த சாப்பாடு தண்ணி குடிக்க தண்ணி இதை போட்டு தரேன் சமையலுக்கு எல்லாமே.
நான் அந்த பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு வேணா
அவன் நல்லா இருக்குது.
எடுத்து போகணும்.
நம்ம தண்ணி மட்டும் சாம்பார் இருக்கா? தண்ணி சுடுது,
சுடுக்குதா?
சுடு தண்ணி கொஞ்சம் மீட்டுக்கு போடலாம். இந்தா
முதல்ல தாளிச்சு ஊற்று. ம் விடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன கிடக்குது, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டா போதும்.
ஆ அவ்வளோதான்.
ஒரு மணிக்கா கொத்தாது.
நம்ம கொள்ளலாமா?
அவர் தான் பானாவர மூர்த்தின்றவர்.
நிலக்கல் ஆற்றுலேருந்து மேலே ஏறுறீங்களா? அப்படியே அந்த டோல் கேட்டு தாண்டோன்னே ரெண்டா.
இல்ல இரு, ஒரு வீடியோ எடுத்துக்கிறாரு.
அமைதி.
டப்பா இல்ல.
வா, சாம்பார் ரெடி ஆகுது. குக்கர் விசில் வந்து பாருங்க.
விசில் தட்டாதண்ணா.
ஆ ரெடி ஆகினே இருக்குது நண்பர்களே. பருப்பு நல்லா பக்கா பருப்பு கொதிக்குது.
துவரம் பருப்பு, பருத்தம் பருப்பு,
எல்லா பருப்பும் போட்டுக்கிறோம். என்னென்ன இருக்குதோ
அந்த முந்திரி நெய் வேலையால போகுது.
குண்டானத்து வைக்கிறாரு அண்ணான்.
இரு இரு பாருப்பா.
துண்டு துண்டு வச்சு
ஓவர் ஆயிடுச்சா? சரி, அப்படி
காடு ஏறா, காடு ஏறா.
ஆ, நான் அப்படியே போய் அண்ணனை கூட்டு வந்துடுறேன்.
கூட்டானா
அண்ணா பச்சா
கடுகு
அவன் ஊர் பார்த்து சொல்றியா? அவன் சொல்லு.
அமைதி. என்ன ஊத்துறோன்னு காய்ச்சிருக்காமா? அந்த பக்கம் தான் இல்லை
ம் சொல்றான் இரு.
இல்லையே. எண்ணெய் ஒரு ஆட்டம் ஆட்டி விட்டு நானும் கடுகு போட்டாச்சு. நேற்றே ஒரு நண்பர் கேட்டிருந்தார், சமையல் பண்ணுற வீடியோவே போடலையே அப்படின்ட்டு. அதுதான் இப்போ போட்டுக்கிறோம். பச்சை மிளகா,
வெங்காயம், பூண்டு போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு,
தயிர்,
பூண்டு பருப்புல போட்டு
பருப்புல போட்டாச்சு, பூண்டு போடு.
வெங்காயம். இந்த ஸ்டைல் ஞாபகம் தான் எந்த குரல். வெங்காயம்
பார்த்துக்கலாம்.
வெங்காயம்.
இந்த தம்பிக்கு எண்ணெய் சரி.
இல்லை இல்லை, டிரைவர் சாமி, டிரைவர்.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, ஆஃப் பண்ணுப்பா.